இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓல்டு கோவாவில் இருக்கக்கூடிய பெசிலிக்கா ஆஃப் பான் ஜீசஸ் அப்படிங்கிற சர்ச்சுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய திருமலை ஹோட்டலுக்கு தாங்க நம்ம வந்திருக்கோம். இந்த ஹோட்டலில் ரன் பண்ணுறவர் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடுங்க. அது நம்ம சேலம் ஆத்தூரை சேர்ந்தவர். ஸோ இது வந்து நம்ம இப்போ என்ன ஆர்டர் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஃபிஷ் தாலி அப்படிங்கிறத ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப பட்ஜெட்டான ஒரு ஃபுட்டு.
நம்ம இப்போ சாப்பிட போகிற ஐட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ் தாலி. அதாவது நம்ம சவுத் இந்தியன் ஃபுட்டு ஸ்டைலில் பண்ணியிருக்காங்க. தென் ரெண்டு மீன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கும்போதே அப்படியே கண்ணுக்கு அழகாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதை நம்ம சாப்பிட போகிறோம். ஸோ இது யாருன்னு பார்த்தீங்கன்னா திருமலை ஹோட்டல் அப்படிங்கிறவர் நம்மளு தாங்க. நம்ம சேலத்துக்காரு, நம்ம சேலத்தில் இருக்காரு, நம்ம ஆத்தூர், நம்ம தமிழ்நாடு ஹோட்டல். தமிழ்நாடு அப்படின்னா டப்புன்னு உள்ளார விடுவோமா நாங்கள் அப்படின்னு சொல்லி பூந்து கண்டிப்பாக நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம சவுத் இந்தியன் ஃபுட்டு ப்ளஸ் இங்கே இருக்கக்கூடிய ஃபிஷ் தாலி அப்படிங்கிறத நம்ம சாப்பிட போகிறோம். சூப்பர். கொஞ்சமாக சாப்பாடு போட்டுக்கிறோம். Fish thali. Okay okay okay, fine. Sambar, sambar ஊற்றிக்கிறோம். மீனுக்கு எதுக்குடா சாம்பார் ஊத்துற அப்படிங்கிறீங்களா? இது வந்து ஃபிஷ் தாலிங்க. ஸோ மீன் மட்டும் நல்லா கிடைக்கும். மீன் பாருங்க, அடடடடடட. இங்க பாத்தீங்களா, அப்படியே எண்ணெயில அப்படியே நல்லா பொரிச்சிருக்குது, ஃப்ரெஷ்ஷா இருக்கு, சூப்பரா இருக்குன்னு நினைக்கிறேன். செம இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்களா, நல்லா இருக்கு, டேஸ்டா இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்க சாப்பிட்டு பார்க்குறேன். ஃபிஷ் தாலி. முள்ளே இல்லைங்க, முள்ளு இல்ல, ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பர். ஃபிஷ் நல்லா இருக்கு. ஸோ நம்ம ஃபுட்டு ட்ரை பண்ண போகிறோம். Vegetarian food. So நம்ம கோவாவுக்கு வந்து காலையில் வந்து நம்ம கோவாவோட ஸ்பெஷல் சாப்பிட்டாச்சு, டிஃபன். ஸோ மதியத்துக்கு மதியம் கோவா, இந்த ஊர் சாப்பாடு எப்படி இருக்குன்னு நம்ம சாப்பிடணும்ல. ஸோ இதுதான் ஓல்டு கோவா சர்ச், அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கு கடை. அது கடை சொல்லணும் நீங்க. சார் உங்க பேரு? குமார். சரிங்க, குமார் அண்ணன் தான் வந்து சர்விங் பண்ணாரு. சூப்பரா சூப்பரா கரெக்டா நம்ம சொன்ன ஐட்டம்லாம் கரெக்டா வந்துடுச்சு. நீங்க எந்த ஊருங்கண்ணா? ஏங்க காரைக்குடியா? ஓகே ஓகேண்ணா. சாப்பிட்டீங்களாண்ணா? உட்காருங்கண்ணா. ரொம்ப நல்லா இருக்கு.
ஃபிஷ் பார்த்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க. ஓகே, புளிஞ்சிக்கலாங்க. சூப்பர் லெமனும் போட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். நிறைய பேர் சாப்பிட்ருக்காங்க எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். கொஞ்சம் அது ஒரு டேஸ்ட்டாக கிடைக்கும். சாப்பிட்ருக்கேன் ஒரு டைமு. லெமன் மிக்ஸ் ஆகும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. ஆனியன் ஒன்று இருக்குது. இன்னொரு மீன் ஒன்று பொரிச்சு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக உயிரோடு இருக்குது. அதை சாப்பிட்டு சாகடிக்கிறோம். ரொம்ப கம்மி வெரைட்டியாக தான் இருக்குது. Thank you, thank you sir. Charge வந்து ரொம்ப கம்மியாக தான் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த புளிக்குழம்பு அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, சீ ஃபுட் ரொம்ப அருமையாக இருக்குது. கண்டிப்பாக கோவா வந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். திருமலை ஹோட்டல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது ஃபுட்டு. நம்ம ஊர் கடை. ஸோ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சூப்பர். ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட் வந்து இப்போ கோவாவில் இருக்கோம். கோவாவில் இருக்க இன்னும் என்னென்ன ஃபுட்டெல்லாம் எங்கெங்கே கிடைக்கும் எல்லா வீடியோவும் நம்ம நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்க போகிறீங்க. ஸோ இன்னும் 4 டேஸ் இருக்குது நம்ம ஊருக்கு போகிறதுக்கு. 4 நாளில் ஃபுல்லாக ரவுண்டு கட்டி எல்லா இடமும் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேலம் Suryaprakash சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. கிங்ஃபிஷர்லாம் இருக்குது, கலர் கலராக அடுக்கி வச்சிருக்கிறாங்க. அதான் பாட்டில் எல்லாம் இருக்கு. ஸோ இங்கே வந்து அலௌட் ஆட் இருக்கு.
170.
170 rupees. இந்த பாட்டில் இருக்கு
100 rupees.
100 rupees. ஓ, இதுவும் அதே தான் same price.
Same same.
So இது என்ன பிராண்டுனா?
Ah, same.
பிராங்கா. ஓ.